முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்விற்கு தயாராகி கொண்டிருக்கும் ஆசிரியர்களுக்கு வணக்கம். நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, இப்போ எப்போங்க எக்ஸாம் வரும், நம்ம இப்போ எப்படி படிக்கணும், இப்போ படித்தனால பாஸ் பண்ண முடியுமான்னு சொல்லி கேட்குறீங்க. உங்களுக்கான வீடியோ தாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நம்ம சரியான திட்டமிடுதல் இருந்து சரியான அந்த மெட்டீரியல் இருந்து நம்ம ஒழுங்காக அதை ஒரு 8 மணி நேரம் 7 மணி நேரம் ஒரு நாளைக்கு படித்தோமா கண்டிப்பாக இந்த இதில் நம்ம கிளியர் பண்ணி போஸ்டிங் வாங்கிடலாங்க. அதற்கான ஷெட்யூல் வந்து நிறைய கேட்டிருந்தீங்க, எப்படி இங்கே போகிறது அப்படின்ட்டு. இதில் ஒரு ஒருத்தருக்கும் மாறுங்க. ஆனால் இந்த குறிப்பிட்ட அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா மாறாதுங்க. இது முழுக்க முழுக்க புதிய பாடத்திட்டத்தை உள்வாங்கி கொண்டு இந்த தயாரிக்கப்பட்டது அந்த அட்டவணைங்க. இது நம்மளுக்கு நிறைய பேர் மெட்டீரியல் வாங்கியிருக்கீங்க. அவங்களுக்கான அந்த எக்ஸாம் ஷெட்யூல் இது மாதிரி நீங்கள் போட்டுட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்குங்க. அதே மாதிரி இப்போ ஆகஸ்ட் 1லேருந்து டெஸ்ட் பேட்ச் ஸ்டார்ட் ஆகுதுங்க. மொத்தம் 13 எக்ஸாம் நடக்குங்க. இப்போ யூனிட் டெஸ்ட் 10, ஃபுல் டெஸ்ட் 3 நடக்குங்க. 1.5 மாதம் 3 நாளைக்கு ஒரு எக்ஸாமாக நடக்கும். அதை நீங்கள் இப்போ இதில் படிச்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அழகாக இருக்குங்க உங்களுக்கு. ஏன்னா உங்களுக்கு யூனிட் வைஸாக கொடுத்துருக்குங்க. நம்ம ஏன் இது மாதிரி பார்க்குறோம்னா, நிறைய பேர் பண்ணுறது முதல் எடுத்தோன்னே முதல்ல அழகாக ஆரம்பிப்பாங்க, முதல்ல யூனிட் ஆரம்பிப்பாங்க, படிச்சுட்டே வருவாங்க. திருப்பியும் ஒரு கொஞ்ச நேரம் கழித்து திருப்பியும் ஃபஸ்ட் யூனிட்டே எடுப்பாங்க, திருப்பியும் படிப்பாங்க. எப்போ படிக்க ஸ்டார்ட் பண்ணாலும் ஃபஸ்ட் யூனிட்லேருந்தே தாங்க படிச்சுட்ருக்குங்க. அப்போ நம்ம ஒரே இதிலே படிச்சுட்டு இருந்துட்டு அதே மாதிரி நம்ம வரிசையாக போகணும்னு சொல்லிட்டு பார்த்துட்ருப்போம். அதுவும் தவறான முறைங்க. சரி, அப்போ இது மாதிரி பண்ணலான்னா நீங்கள் பாருங்கள், இந்த இதில் எது எதெல்லாம் குறைந்த அதாவது சின்ன சின்ன தலைப்பில் நம்மளுக்கு மதிப்பெண்கள் அதிகமாக வரதுக்கான வாய்ப்பு எது எதெல்லாம் சொல்லிட்டு அந்த அழகை பார்த்துக்கணும். அதை நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துட்டு அதை பாருங்கள். இப்போ இந்த இதில் சிற்றிலக்கியங்கள் பாருங்கள், நம்மளுக்கு பழக்கமான தலைப்பு தான். ஒரு சில செய்திகள் கூடுதலாக தெரிஞ்சால் போதும், அப்படியே 11 மார்க் நம்ம ஒரு 9 மார்க் 9 இல்லைன்னா 10 மதிப்பெண்கள் அப்படியே வாங்கிடலாங்க. நம்ம இதில் தாங்க நம்மளோட முழு கவனம் செலுத்தணும். அப்போ நிறையா தலைப்புகள் இருக்குது, நமக்கு நாள் அதிகமாகும். அப்போ அதில் எடுத்தோன்னு போய் பார்க்கும்போது அந்த சிரமம் வேண்டாங்க. நம்மளுக்கு எந்தெந்த பகுதியெலாம் நம்மளுக்கு எளிமையாக இருக்குதோ அதை இப்போ நாட்டுப்புறவியல், திறனாய்வியல் இதெல்லாம் பாருங்கள். நம்மளுக்கு ஒரு சின்ன சின்ன புக்கு, ஒரு புக்கு 2 புக்கு வாங்கியிருந்தால் போதுமானதுங்க. ஆனால் உங்களுக்கு அந்த வேலை இல்லாததுனால உங்களுக்கு எல்லாமே தொகுத்து உங்களுக்கு இந்த மெட்டீரியல் வாங்கியிருந்தீங்கன்னா தெரியும். மொத்தம் 3 வேல்யூம் கொடுத்துருந்தோம். நம்மளுக்கு சிலபஸ் பேஸ் பண்ணி யூனிட் வைஸாக கொடுத்துருப்போம். ஒரு ஒரு யூனிட் அழகு வாரியாக கொடுத்துருப்போம், தலைப்புகள் வாரியாக கொடுத்துருப்போம். அதுவும் பக்கம் எண்ணும் உங்களுக்கு இருக்குதுங்க. எந்த வால்யூமில் இருக்குதுன்னு சொல்லிட்டு இங்கேயே நம்மளுக்கு கொடுத்துட்டோம். அப்போ உங்களுக்கு எல்லாமே எளிமையாக இருக்குங்க. நீங்கள் இந்த மெட்டீரியலை பார்த்துட்டு நீங்கள் ரெடி ஆகிட்டிங்கன்னா போதுங்க. இப்போ இது நீங்கள் தொடர்ச்சியாக படிச்சுட்டே இருந்துட்டு அதுக்கான டைமும் உங்களுக்கு தேவையான கொடுத்துருக்குங்க. இப்போ படிக்க முடியலனாலும் சரிங்க, நம்ம தனியாக படிக்கிறதோட நம்ம நிறைய பேர் போட்டி போட்டு நம்ம எந்த அளவுக்கு நம்ம படிச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது தான் நம்ம அந்த முழு அந்த அளவு தெரியுங்க. நம்ம இன்னும் சேர்த்து படிக்கணுமா, இல்லை எந்த ஏரியாவில் நம்ம தப்பு பண்ணுறோம், நம்ம இன்னும் சரி பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா விவரங்களும் தெரிய வருங்க. அதற்கான வாய்ப்பை நீங்கள் இதை பயன்படுத்திக்கலாங்க. இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் மொத்தம் இது 4, ஏன்னா நம்மளுக்கு அதிகபட்சம் ஒரு 100 நாள் தான் இங்கே இருக்குமே. தேர்வுக்கு வந்து பார்த்திங்கன்னா தேர்வு அறிவிப்பு வெளியிடப்பட்டு அதிலிருந்து ஒரு 70 நாளில் எக்ஸாம் வந்துடும். அப்புறம் பின்னாடி டைமில் வருத்தப்படுறத விட இப்போ இருக்கிற அதிகபட்சம் 100 நாளுக்கு மேலே போகிறதுக்கான வாய்ப்பு கம்மியாக இருக்குங்க. அப்போ படிக்கும்போது ஒருத்தர் அதிகமாக படிச்சுட்டு இருப்பீங்க, அவங்களுக்கோசரம் டேபிள் தான் இங்கே அதிகமாக 4 கொடுத்துருக்குங்க. மொத்தம் 4 ரிவிஷன் அவங்க பண்ணலாம். இல்லை இப்போ ஓரளவுக்கு பாதி கவர் பண்ணிட்டாங்கன்னா அவங்க 3 ரிவிஷன் பண்ணலாம். இல்லை இதுக்கு மேலே தான் ஸ்டார்ட் பண்ண போகிறோன்னா ஒரு 2 ரிவிஷன் பண்ணலாங்க. அதுக்கான டைம் இருக்குது. இருந்தாலும் உங்களுடைய நேரம் அதிகரித்தல் பொறுத்து இப்போ 8 மணி நேரம் 10 மணி நேரம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சிங்கன்னா நீங்களுமே இப்போ 3 ரிவிஷன் வந்துடலாம், 4 ரிவிஷன் வந்துடலாம். ஒரு ஒரு தேதியை ஒரு ஒரு தலைப்பாக பாருங்கள். நீங்கள் எந்த தேதியில் எந்த தலைப்பு படிக்கிறேன்னு சொல்லிட்டு இங்கே நோட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி இந்த ஒரு ரிவிஷன், ஏன்னா கண்டிப்பாக நம்ம எல்லா ஒரே தலைப்புலேருந்து 100 கொஷின் 110 கொஷின் வரப்போகிறது கிடையாதுங்க. அதே மாதிரி அந்த 11 ஒரு ஒரு யூனிட்டுக்குமே 11 வினாக்கள் இல்லைன்னா 10 வினாக்கள் கூட வருங்க. அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்க்கும்போது அப்போ ஒரே ஏரியாவில் ஃபோக்கஸ் பண்ணாமல் நம்ம எல்லா யூனிட்டுமே ஒரு ஒரு டைம் பார்த்துடணும். ஏன்னா அப்படின்னா தான் நம்ம எந்த தேதியில் படிக்கிறோம், எவ்வளோ நாள் படிக்கிறோம், அதுக்கு நம்ம எவ்வளோ எடுத்துக்கிறோம், அப்போ நம்ம எந்த இடத்துல சேவ் பண்ணணும், நம்ம இன்னும் எதுக்கு கூடுதலாக முக்கியத்துவம் தரணும்னு சொல்லிட்டு எல்லாமே தெரியும். அப்போ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது ஒரு ஒரு அலகை நீங்கள் முழுசாக முடிச்சுட்டு நீங்கள் எல்லா ஷெட்யூல் எல்லாம் முடிச்சிட்டிங்களா, இப்போ அடுத்த நீங்கள் ரெண்டாவது ரிவிஷனுக்கு வந்துடலாங்க. இப்போ அடுத்த ரெண்டாவது ரிவிஷன் பார்க்கும்போது எந்தெந்த தலைப்போ நீங்கள் இதில் பொறுத்த வரைக்கும் நீங்கள் வரிசையாக படிக்கணும்னு அவசியம் கிடையாதுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மாறிடும். இருந்தாலும் அந்த காலம் அந்த நோக்கில் வாரி பார்க்கும்போது சங்க இலக்கியம், அதில் சங்க மருவி காலம், பக்தி இலக்கியங்கள், அதுக்கடுத்த காப்பியங்கள். நீங்கள் அந்த வரலாற்று அடிப்படையில் ஒரு சில பேர் படிக்கலாம், இல்லை ஒரு சில பேர் அந்த தலைப்பு வாரியாக படிக்கலாம். அது உங்களோட விருப்பங்க. உங்களுக்கு பிடிச்ச தலைப்பு நீங்கள் படிக்கலாம். நான் அப்படின்னா தான் அந்த படிக்கும்போது அந்த ஆர்வம் வந்து இன்னும் மற்றதையும் படிக்க தோணும். அப்போ நம்மளுக்கு இப்போ படிக்கும்போதே அந்த முதன்மையான தலைப்புகள், முக்கியமான தலைப்புகள் நம்மளுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்குது. ஏன்னா படிச்சுட்டுனா பரவாயில்ல, நம்ம ஒரு 4 யூனிட் முடிச்சிட்டோம், 5 யூனிட் முடிச்சிட்டோன்னு சொல்லிட்டு நம்மளுக்கே ஒரு நம்பிக்கை வந்து மற்றதையும் முடிக்க ஆரம்பிப்போம். அதனால் நீங்கள் பாருங்கள். ஏன்னா ஷெட்யூல் போடாமல் நீங்கள் எடுத்தோன்னு முதல்ல இருந்து ஆரம்பிக்காதீங்க. ஏதோ ஒன்று படிச்சிருந்தா நீங்கள் எதை படிச்சிங்கன்னு சொல்லிட்டு தெரியாமல் போயிடும். ஒரே தலைப்பு நீங்கள் திருப்பி திருப்பி பார்க்குற மாதிரிங்க. அதனால தான் நீங்கள் அந்த அட்டவணை போட்டிங்கன்னா மட்டும்தான் ஒரு ஒரு டைம் படிச்சுட்டு அதை நீங்கள் நோட் பண்ணிவிடுங்க. இதில் நீங்கள் ஒரு அலகுக்கு எவ்வளோ நாள் செலவு பண்ணுறீங்க அதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். எதில் நீங்கள் தப்பாக, அதாவது இன்னும் நீங்கள் அந்த தடுமாறுறீங்க, உங்கள் நேரம் அதிகமாகும்னு சொல்லிட்டு அதையும் நீங்கள் பார்த்துக்கலாம். அதே மாதிரி எந்த இதுவுமே திருப்பி பார்க்கணுன்னு அவசியம் இல்லை. அதே மாதிரி நீங்கள் எதை எது உற்று பார்க்காம இருக்கிறீங்களோ அதெல்லாம் கண்டுபிடிச்சி பார்க்குறதுக்கான வாய்ப்பாக இருக்கும். இது மாதிரி பல்வேறு இதுகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது என்னுடைய வாட்ஸ்அப்பில் இதிலே போட்டிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் பண்ணிருப்பேன். நீங்கள் அதெல்லாம் நீங்கள் எடுத்துகிட்டு நீங்கள் சேவ் பண்ணி வச்சிடலாங்க. இது சரிங்க. ஏதாச்சும் சந்தேகம் வந்தால் கேளுங்க. வரும் ஆகஸ்ட்லேருந்து டெஸ்ட் பேட்ச் ஆரம்பிக்குங்க. அதுக்கு அதாவது ஃபுல் சீரீஸ், அதாவது மொத்தம் ஒரு ஒரு இது கொஷினுமே 110 கொஷின் இருக்கும். ஒரு ஒரு யூனிட்லேயுமே 110 கொஷின் இருக்கும். ஃபுல் டெஸ்ட்டில் வச்சு வந்து பார்த்திங்கன்னா 3 கொஷின் இருக்கும். மொத்தம் எல்லாருக்கும் சேர்த்து வெறும் 1000 ரூபாய் மட்டும்தாங்க. நீங்கள் அந்த இதே உங்களுக்கு 1.5 மாதம் இருக்குங்க. ஆகஸ்ட்டில் ஆரம்பிச்சுட்டு நீங்கள் அதில் நீங்கள் சரியாக நீங்கள் எழுதிட்டு படிச்சுட்டு எழுதுங்க. தயவு செஞ்சு நீங்கள் முழுசாக படித்து நீங்கள் எழுதிட்டிங்கன்னா தேர்வுக்கு நீங்கள் அந்த வினாத்தாள் பார்க்கும்போது தெரியும் உங்களுக்கு. அதை தாண்டி, ஏன்னா நீங்கள் அந்த இதை வச்சுட்டு முடிஞ்ச அளவுக்கு அதிலே கொஷின் வந்துடுங்க. அதை இல்லைனாலும் அதை ஃபில்ட்ரு பண்ணி எடுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு அதை கொடுத்துருப்பேன். ரொம்ப யோசித்து எழுதுகிற மாதிரி தான் யூஜிசி தரத்துக்கு நம்ம அதை எடுத்திருப்போம் கொஷின்னு. அதையும் நம்ம பின்னாடி ஒரு வீடியோ போடுறோம். நன்றி, வணக்கம். இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தாங்க. வாழ்த்துக்கள்.